எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை அரசியல் கொள்கையாக மட்டுமல்ல, ஆட்சியின் கொள்கையாகவே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசால அறிவிச்சிருக்கிறோம். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடந்தால் தீட்டு என்ற காலத்திலிருந்து கருவறைக்குள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் நிலையை நோக்கி இன்று அடைந்திருக்கிறோம். தமிழ்நாட்டைப் போலவே கேரளத்திலும் பல புரட்சிகரமான முற்போக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. வைக்கம் போராட்டத்துக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. அந்த போராளிகளை போற்றுவதற்காக மட்டுமல்ல, அவங்க விரும்பின சமநிலை சமுதாயத்தை அமைப்பதற்கான நம்முடைய கடமையில் முன்னேறி செல்ல வைக்கம் ஒரு ஒற்றப்பட்ட விஜயமல்ல, பின்னீடுள்ள விஜயங்களுடைய தொடக்கம் ஆயிருந்தது. எல்லா மேகலையிலும் தொடர்ச்சியாக விஜயங்கள் நெடுதி நின்று நமக்கு உரட்சி நிலைக்காம். எந்த தடசங்கள் இருந்தாலும் நம்ம அவையை தகர்க்கும். நம்முடைய ஆதர்சங்கள் உயர்த்தி பிடிக்கும் நம்ம விஜய குகையும் எந்த விலை கொடுத்தாலும் ஒரு சமத்துவ சமூகம் ஸ்தாபிக்க குகையும் செய்யும். வாழ்க பெரியாரின் புகழ், வாழ்க பெரியாரின் புகழ். நன்றி, வணக்கம்.